வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடாத ஏழு பொருட்கள். அனைவரும் வீடு அழகாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அழகாக வைக்க முயற்சியும் செய்ய வேண்டும். எவ்வளவுதான் வீடு பெரியதாக இருந்தாலும் வீடு அடைத்து கொண்டு இருப்பது போல்தான் இருக்கும். அதற்கு காரணம் நாம் தாம். எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதை உபயோகித்து தீர்ந்த பின்னர் தூக்கி போடாமல் அழகாக இருக்கிறது என்று வீட்டிலேயே வைத்துவிட்டு வீட்டை அழுக்காக அசிங்கமாக வைத்திருக்கிறோம். என்னென்ன பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது என்று வீட்டு உள் அலங்கார பற்றி இப்போது பார்ப்போம். தினமும் படிக்க வாங்கும் நியூஸ் பேப்பரை நீண்ட நாட்கள் சேகரித்து வைக்காமல் மாதத்திற்கு ஒரு முறையாவது அதனை எடைக்கு போடலாம். இல்லை என்றால் பழைய புக் ஸ்டோரிலும் விற்கலாம். நாம் வெளியே செல்லும்போது தண்ணீர் பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் போன்றவற்றை பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டிருக்கும். ஆகவே அவற்றை ஒரு முறை பயன்படுத்திய பின்னர் அதை சேகரிக்காமல் அதனை தூக்கி போட்டுவிட வேண்டும். ஞாபகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி பருவத்தில் பயன்படுத்திய முதல் மொபைல் ஃபோன், ஹெட்ஃபோன் போன்றவற்றை சேகரித்து வைத்தால், மேலும் மிகவும் பிடித்த சில எலக்ட்ரானிக் பொருட்கள் சேகரித்தல் போன்றவற்றை வீடு அழகாக இருக்க வேண்டுமென்றால் தூக்கி போடத்தான் வேண்டும். ஏதேனும் பண்டிகை என்றால் நண்பர்கள் வீட்டிற்கு அனுப்பும் கிரீட்டிங் கார்டு மற்றும் கடிதங்கள் போன்றவற்றை சேகரித்து வைக்காமல் அவற்றையெல்லாம் தூக்கி போட வேண்டும் வேண்டும். என்ன செய்வது? வீடு அழகாக இருக்க வேண்டுமென்றால் ஒரு சிலவற்றை தியாகம் செய்யத்தானே வேண்டும். ஷாப்பிங் செய்யும் போது கொடுத்த பில், பவுன்ஸ் ஆன செக், மெடிக்கல் பில் போன்றவற்றை எப்போதாவது உபயோகப்படும் என்று சேகரித்து வைத்திருப்போம். இத்தகையவற்றை தூக்கி போடாமல் ஒரு டிராயரில் சேகரித்து வையுங்கள். மருந்துகளை அதை உபயோகப்படுத்தும் நாள் வரை மட்டும் பயன்படுத்த வேண்டும். தீர்ந்துவிட்டால் அவற்றை தூக்கி போட்டு விடுங்கள். மேலும் மருந்துகள் வாங்கும்போது தேதியை பார்த்து வாங்க வேண்டும். Shampoo bottle, paste, nail polish bottle போன்றவற்றை தீர்ந்தவுடன் வீட்டில் அடுக்கி வைக்காமல் தூக்கி போட்டு விடுங்கள். இதனால் வீட்டில் எந்த ஒரு தேவையில்லாத பொருளும் இருக்காது, வீடும் அழகாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.